அன்பான பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். தரம் 1 மாணவர்களுக்கான தமிழ் மொழி பாடத்திலே சிறுவர் கதைகள் என்ற பகுதியை நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் கதை கேட்க விருப்பம் தானே பிள்ளைகளே? நாங்கள் இன்று எதை பற்றிய கதையினை கேட்க போகின்றோம் என்று தெரியுமா? குரங்கு குட்டிகள் என்ன கொண்டாட்டம், மரம் விட்டு மரம் தாவுவதில் ஒரே சந்தோஷம். குரங்கு குட்டிகள் என்ன கொண்டாட்டம், மரம் விட்டு மரம் தாவுவதில் ஒரே சந்தோஷம். மூத்த குரங்கு பொறுமையானது, இளைய குரங்கு குறும்பு மிக்கது. மூத்த குரங்கு பொறுமையானது, இளைய குரங்கு குறும்பு மிக்கது. நாங்கள் இன்று இரண்டு குரங்கு குட்டிகளை பற்றிய கதையைத்தான் படிக்க போகின்றோம். கதையினுடைய தலைப்பு வந்து பிள்ளைகளே, அலட்சியம். அலட்சியம் என்றால் ஒருவர் கூறுகின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தல். ஒருவர் கூறுகின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தலை தான் அலட்சியம் என்று சொல்லுவார்கள். ஒரு காட்டிலே, ஒரு அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டிலே இரண்டு குரங்கு குட்டிகள் வாழ்ந்து வந்தன. அதில் ஒன்று மூத்தது, மற்றது இளையது. அதிலே இந்த இளைய குரங்கு குட்டி எந்த காரியத்தையுமே யோசித்து செய்வதே இல்லை. ஆனால் மூத்த குரங்கு குட்டி அப்படியல்ல, எந்த காரியத்தையுமே யோசித்து செயற்படும். ஒரு நாள் இந்த இரண்டு குரங்கு குட்டிகளும் மரம் விட்டு மரம் தாவி தாவி போய்க் கொண்டிருந்தன. அப்போது காற்று பலமாக வீசியது. அதை பார்த்த மூத்த குரங்கு இளைய குரங்கை பார்த்து, தம்பி, நாங்கள் இப்போது இருக்கும் மரத்திலேயே இருப்போம், காற்றின் வேகம் குறைந்ததும் வேறிடம் செல்வோம் என்று கூறியது. அதை கேட்ட இளைய குரங்கு, நாங்கள் மரம் விட்டு மரம் தாவி செல்லத்தானே வந்தோம், இப்போது உங்களுக்கு என்ன நடந்தது என்று கேட்டது. அதற்கு மூத்த குரங்கு, தம்பி, எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை. மரம் விட்டு மரம் தாவி செல்லும் போது நம் கைப்பிடி தவறி கீழே விழுந்து விட்டால் என்ன செய்வது? அதற்காகத்தான் யோசிக்கின்றேன் என்றது. அதை கேட்ட இளைய குரங்கு, உங்களுக்கு பயம் என்றால் இங்கேயே இருங்கள், நான் தாவி செல்ல போகிறேன் என்று கூறியது. அதற்கு மூத்த குரங்கு, தம்பி, நான் சொல்வதை தயவு செய்து கேள். மரம் விட்டு மரம் தாவி செல்லும் போது கைப்பிடி தவறி கீழே விழுந்து உனக்கு காயங்கள் ஏற்பட்டு விட்டால் என்னால் அதனை தாங்கிக் கொள்ள இயலாது. தயவு செய்து நான் சொல்வதை கேள் என்று கெஞ்சியது. ஆனால் இளைய குரங்கு அதை கேட்கவே இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், நான் மரம் விட்டு மரம் தாவி செல்ல போகிறேன் என்று கூறியது. காற்று பலமாக வீசும் போது இளைய குரங்கு ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவியது. தாவும் போது மரக்கிளை அதன் கைப்பிடியிலிருந்து விலகியது. கைப்பிடி தவறிய இளைய குரங்கு மரத்திலிருந்து கீழே பொத்தென்று விழுந்தது. வலியினால் துடிதுடித்தது. அதை பார்த்த மூத்த குரங்கு மரத்திலிருந்து இறங்கி வந்து இளைய குரங்கை தடவியது. நான் சொன்னதை கேட்டிருந்தால் உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காதே என்று கண் கலங்கியது. பிள்ளைகளே, இந்த கதையின் மூலம் நீங்கள் என்ன அறிந்து கொண்டீர்கள்? ஒன்று, நாங்கள் எந்த செயலையுமே என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகளே? சிந்தித்து செயற்பட வேண்டும். மற்றது என்ன பிள்ளைகளே? மூத்தவர்களின் வார்த்தைகளை கேட்க வேண்டும். எங்களுடைய அண்ணா அக்கா சொல்கின்ற வார்த்தைகளை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகளே? கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்போது நாங்கள் கதையில் வந்துள்ள சொற்களை உச்சரித்து வாசிப்போம். இது என்ன பிள்ளைகளே? கண். க இன் கண். க இன் கண். இது என்ன பிள்ளைகளே? மரங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்றன. இது என்ன பிள்ளைகளே? காடு. கா டு காடு. கா டு காடு. இது என்ன பிள்ளைகளே? மரம். ம ட உம் மரம். ம ட உம் மரம்.
இவர் யார் பிள்ளைகளே? தம்பி. த இம் பி தம்பி. த இம் பி தம்பி. இது என்ன பிள்ளைகளே? குரங்கு. கு ட இங் கு குரங்கு. கு ட இங் கு குரங்கு. இ ட இன் டு இரண்டு. இ ட இன் டு இரண்டு. பாருங்கள் பிள்ளைகளே, இந்த சிறுவனின் முழங்காலிலே காயம் ஏற்பட்டு இரத்தம் சொட்டுகிறது. சிறுவன் அழுது கொண்டிருக்கிறார். காயம் ஏற்பட்டுள்ளது. காயம் என்னது பிள்ளைகளே? கா ஜ இம் காயம். கா ஜ இம் காயம். கா இட் ட்ரு காற்று. கா இட் ட்ரு காற்று. பாருங்கள், மரங்கள் காற்றினால் அசைந்து ஆடுகின்றன. பாருங்கள், இந்த சிறுமியை கவலையினால் அழுது கொண்டிருக்கிறார். க வ லை கவலை. க வ லை கவலை. பாருங்கள், இந்த சிறுமியை ஒரு பூச்சியை பார்த்து பயத்தினால் பயந்து கொண்டிருக்கிறார். என்ன? ஒரு பூச்சியை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார். பயம். ப ஜ இம் பயம். ப ஜ இம் பயம். இது என்ன பிள்ளைகளே? மரக்கிளை. மரத்தினுடைய கிளை. ம ட இ கி லை மரக்கிளை. ம ட இ கி லை மரக்கிளை. நாங்கள் மேலும் சில சொற்களை வாசிப்போம். இந்த சொற்கள் பிள்ளைகளே ஒரு வசனத்தின் முடிவில் உள்ள சொற்கள். காட்டில் குரங்கு குட்டிகள் வாழ்ந்து, அப்படி சொன்னால் விளங்குமா பிள்ளைகளே? காட்டில் குரங்கு குட்டிகள் வாழ்ந்து வந்தன. வந்தன என்பது என்ன? வசனத்தின் முடிவில் உள்ள சொல். வ இன் த ந வந்தன. வ இன் த ந வந்தன. எ இன் து என்றது. எ இன் ர து என்றது. க இட் ட து கேட்டது. க இட் ட து கேட்டது. வி ல கி ஜ து விலகியது. வி ல கி ஜ து விலகியது. வு லு இன் த து விழுந்தது. வு லு இன் த து விழுந்தது. தா வி ஜ து தாவியது. தா வி ஜ து தாவியது. கு ரி ஜ து கூறியது. கு ரி ஜ து கூறியது. து டி இ த து துடித்தது. து டி இ த து துடித்தது. பிள்ளைகளே, நாங்கள் இப்போது சொற்கள் படித்தோம் அல்லவா? பிள்ளைகளே, நாங்கள் இன்று கதை படித்தோம். கதையில் உள்ள சொற்களை வாசித்தோம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.